நமது Sri Tantric Astrology யூடியூப் சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறைய பெண்மணிகள் கேட்ட தலைப்பு, அதாவது சுகப்பிரசவமாகக்கூடிய ஒரு தாந்திரிக ரீதியான விஷயங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. இது ஒரு எளிமையான மெத்தட். தாராளமாக வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம அன்பான சகோதரிகள் இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் இதை செய்கிறதுக்கு முன்னாடி இது என்ன இன்னைக்கு பண்ணுறது விசேஷமாக இருக்கும். அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி காலங்களில் இதை நீங்கள் செய்யுங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, என்னைக்கு உங்களுக்கு தோணுதோ அன்னைக்கு அட்லீஸ்ட் அமாவாசையிலையோ இல்லை பௌர்ணமிலையோ, குறிப்பாக நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணிக்கிறது விசேஷமாக இருக்கும். இல்லை ஒருவேளை நாள் நெருங்குது அப்படின்னு சொன்னால் எது உங்களுக்கு ஒரு ஆஸ்பீஷியஸ் டேவாக தோணுதோ அந்த ஆஸ்பீஷியஸ் டேலையும் இதை நீங்கள் செய்யலாம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, விநாயகரை மனசுக்குள்ளே மனசார நினச்சிக்கிறதும், அதுக்கப்புறமா உங்கள் குல தெய்வத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கிறதும், அதுக்கப்புறம் உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள இஷ்ட தெய்வங்களை மனசுக்குள்ளே நினச்சிக்கிறதும், அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, உங்கள் மனசுக்குள்ளே சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்னா, ஓம் நசி மசி, ஓம் நசி மசி, ஓம் நசி மசி, ஓம் நசி மசி, ஓம் நசி மசி அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இதில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா தேன் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் 108 முறை செய்யணும். இதில் வந்து என்ன பண்ணுங்கன்னா தேன் எடுத்துக்கோங்க. இந்த தேன் எடுத்துக்கிறது சுத்தமான தேன் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து பசும்பால் எடுத்துக்கோங்க. இந்த தேனையும் பசும்பாலையும் எடுத்து அதை நீங்கள் நல்லா குழப்புங்க. இந்த குழப்புனாங்கன்னா கையை வச்சு நல்லா அந்த தேனையும் பசும்பாலையும் எடுத்து நல்லா குழப்பிட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளேயே நீங்கள் இந்த 108 முறை இந்த மந்திரத்தை ஓம் நசி மசி, ஓம் நசி மசி, ஓம் நசி மசின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அது ஒரு 21 தடவை வந்து ஓம் டங் மங், ஓம் டங் மங், ஓம் டங் மங், ஓம் டங் மங், ஓம் டங் மங் இதை வந்து மனசுக்குள்ளே மனசார நீங்கள் நினச்சிக்கணும். இந்த மந்திரத்தை நினச்சிட்டு இப்போ இந்த மந்திரத்தோடு சேர்த்து ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்ன மந்திரத்தையும் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இதை எடுத்து என்ன பண்ணுங்கள், நம்ம அன்பான சகோதரிகள் வந்து அந்த வயிற்றில் வந்து இதை நீங்கள் தேயுங்கள். இதை தேய்ச்சிண்டு நீங்கள் யாரை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய தாயுமானவர் சுவாமியை மனதிற்குள் நினைத்து கொள்ளுங்கள். அப்போ இந்த மந்திரம் வந்து இது சித்தர்கள் சொன்ன அபூர்வமான சக்தி வாய்ந்த மந்திரம். இதை நீங்கள் செய்யும் பொழுது என்ன ஆகும்னா, அது ஏன் நீங்கள் தாயுமானவர் சுவாமியை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க அப்படின்னா, அவர் தாயுமானவர். அப்போ தாயுமானவர்னால் தாயுமாகி உங்களை சுகப்பிரசவத்திற்கு தருவார். அதே மாதிரி அந்த டயத்தில் வந்து எனக்கு வந்து குழந்தைக்கு இது கொடி சுற்றிடுத்து, இல்லை குழந்தைக்கு நீர் பிரச்சனை வந்துடுது, இல்லை நீர் குடம் உடஞ்சிடுது அப்படின்லாம் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் வராது.
அப்போ நீங்கள் இதை என்ன பண்ணணும்னா, இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு நாள் நெருங்குற டயத்தில் இதை செஞ்சால் போதும். இல்லை நான் இதை வந்து நம்பிக்கையோடு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா, அது ஒரு 7வது மாதத்துக்கு அப்புறம் மாதத்துக்கு ஒரு தடவையாவது இதை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கிறவங்க 2 தடவை செய்யலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அமாவாசை அன்னைக்கு ஒரு தடவை செய்யலாம், பௌர்ணமி அன்னைக்கு ஒரு தடவை செய்யலாம். இதே மாதிரி ஒரு தொடர்ந்து ஒரு 3 மாதங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சீங்கனாலே அது டாக்டரே வந்து உங்களுக்கு ஏதாவது சொல்லியிருந்தா கூடயும் அந்த சிவபெருமானோட கருணையில் இந்த பிரச்சனை சரியாயிடும். இதுக்கப்புறமா உங்களுக்கு அருமையான குழந்தை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு அழகாக பிறக்குங்கிறதுல இது அனுபவபூர்வமான உண்மை அன்பர்களே. இதை நீங்கள் செய்யுங்க. இதோடு சேர்த்து இதுக்கப்புறம் உங்களுக்கு அழகான குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதை வேண்டுதல்னு நினைக்கக்கூடாது. நேராக போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டை ஏறி அங்கே இருக்கக்கூடிய தாயுமானவ சுவாமிக்கு போய் நன்றி சொல்லணும். ஏன்னா தாயுமானவ சுவாமிக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுங்கிறது விதிப்பயன். அதுக்கு என்னை ஒரு கேட்டலிஸ்ட் போல் ஒரு துரும்பாக எடுத்து அந்த சிவன் வந்து யூஸ் பண்ணியிருக்காருங்கிறது தான் சத்தியமான உண்மை. அப்போ இந்த புகழ் யாருக்கு போய் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பரமேஸ்வரனுக்கே போய் சேரும். அப்போ நீங்கள் அந்த இடத்துல யாருக்கு நன்றி கடனோட நீங்கள் போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, சிவபெருமான்கிட்ட போய் ரொம்ப நன்றி, எனக்கு நல்ல ஒரு குழந்தையை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. அதை போயிட்டு நீங்கள் உடனே என்ன சொல்லக்கூடாது, வேண்டிட்டேன் நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்லாம் நினைக்கிறத விட நீங்கள் மனசார போயிட்டு தாயுமான சுவாமிக்கு போய் நன்றி மட்டும் சொல்லிட்டு வாங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். அப்போ நீங்கள் போகும்பொழுது அந்த கோயிலில் ஒரு வழக்கம் என்னென்னா, வாழைத்தார் வாங்கி சாத்துற ஒரு வழக்கம் உண்டு. விருப்பப்பட்டால் அந்த வாழைத்தார் வாங்கியும் நீங்கள் சாத்திக்கலாம். சாத்திட்டு அதாவது சுவாமிக்கு நீங்கள் கொடுத்துட்டும் வரலாம். இதை நீங்கள் செஞ்சுன்னு வரும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். சிவன் மேலே தீராத காதல் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, சிவசக்தியை சேர்ந்து வழிபடக்கூடிய பெண்மணிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாகவே பானலிங்கம் வாங்கிக்கலாம். திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேராக வந்து வாங்கிக்கலாம். போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வரும்பொழுதும் இந்த மந்திரத்தை கேட்டுட்டே வரும்பொழுதும் ஒரு வகையான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் அந்த பிரசவம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த தாயுமானவர் சுவாமி தாயுமாக வந்து உங்களை காப்பாருங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்க்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா இது மந்திர யந்திர தாந்திரிக சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட தொகுப்புகளும் அதே மாதிரி ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தொகுப்புகளும் உண்மையான தகவல்கள் எதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அதை கொடுக்கறதுக்கான தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு சேனலாக தான் எடுக்க முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். ஒருவேளை இந்த சேனலை நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும்னு ஆசைப்படக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு மட்டும் வரக்கூடிய இதில் நம்ம அப்படி தான் பண்ண போகிறோம். தேவைப்படுறவங்க சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, கூட அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அன்பர்களே. மற்றும் ஒரு தொகுப்புகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.